Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம soya chunks கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கறி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் அரை முடி தேங்காய் நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னே நான் ஊற வச்சு வச்சுருந்தேன் சோயாபீன்ஸ் பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இப்படி பிழிஞ்சு எடுத்துக்கலாம் எல்லா சோயாபீன்ஸும். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்ச சோயாபீன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதக்கிட்டு கொழும்புல சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா தண்ணி வத்திடுச்சு, அந்த சோயாபீன்ஸில் இருந்த தண்ணி. இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்குறேன். ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கியிருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். சோம்பு விருப்பப்படாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டும் சேர்க்கலாம், அறுத்துட்டும் சேர்க்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்குறோம், உப்பு பார்த்து சேர்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 1 கப்பு தயிர். தயிர் சேர்க்கறதுனால கிரேவி நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கி விடலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு மசாலா நல்லா வதங்கி எண்ணெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம சோயாபீன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும். நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு soya chunks gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் இப்போ இதில் சேர்த்து, இப்போது தேங்காய் பால் சேர்த்து இப்போ நம்ம ஒரு நிமிஷம் விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கிரேவி இன்னும் நல்லா வந்திருக்கு. நம்மளுக்கு சோயா சங்க்ஸ் எல்லாம் நல்லா கறி பீஸ் மாதிரி இருக்குது. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.